மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளையும் முழுவதுமாக எண்ண கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஒப்புகைச் சீட்டுகளை 100% எண்ண கோரிய மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றி விரிவான கருத்துக்களை பதிவு செய்வதற்காக காத்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள். வணக்கம் சார். ஒப்புகைச் சீட்டுகளை 100% எண்ண கோரிய மனுக்கள் அனைத்தும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
வணக்கம்.
மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த உத்தரவிட முடியாது எனவும் அந்த தீர்ப்புல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு நீங்க எப்படி பார்க்கீங்க? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு எனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. ஏனென்றால் வாக்காளர் சரிபார்க்கக்கூடிய காகித தணிக்கை தடம் இதுதான் வந்து VVPAT. 2014 இங்க மத்திய சென்னையில் தான் முதல் முதல்ல VVPAT வந்துச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஓட்டுப்பதிவு எந்திரத்துல பட்டனை பிரஸ் பண்ணிட்டு உண்மையிலே பதிவாச்சா இல்லையாங்கிற ஒரு குழப்பம் இருந்த போதுதான் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுல தான் VVPAT வந்துச்சு. பழையபடி வந்து ஓட்டு சீட்டு முறைக்கு போக முடியாது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் VVPAT எண்ணிக்கை 2% என்பது மிக மிக குறைவு. அதை வந்து அதிகரித்திருக்கலாம். மாறாக VVPAT எந்திரத்துல பொருத்தப்பட்டிருக்கிற எம்பெட் சாஃப்ட்வேர் அதை வந்து தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் போது மீண்டும் ஒரு மறுதணிக்கை செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஒரு டைரக்ஷன் வந்து தீர்ப்புல இருக்கிறது. அது வந்து ஒரு சாதகமான விஷயம் என்றுதான் நான் பார்க்கிறேன். பொதுவாக அமெரிக்கா மாதிரியான மேலை நாடுகளில் கூட கிட்டத்தட்ட 27 மாவட்டங்களில் அங்கு VVPAT அமலில் இருக்கிறது. ஆனால் அங்கும் வந்து அவர்கள் எண்ணிக்கை சதவீதத்தை மிகவும் அதிகமாக வைத்திருக்கிறார்கள். சில மாநிலங்களிலே 20% வரைக்கும் VVPATல இருக்கிற அந்த ஓட்டு சீட்டுகளை எண்ணுவார்கள். இங்கு 2% என்பது மிகவும் குறைவு என்றுதான் நான் நினைக்கிறேன். அது போக VVPATஐ பொறுத்தவரையிலே அந்த இயந்திரம் பழுதடைந்தாலோ செயலிழந்தாலோ இந்த சேமிக்கப்பட்ட வாக்குகள் ஆரம்பத்துல இது வந்து ரீல் டு ரீலா இருந்துச்சு. இப்ப வந்து ஒரு கட்டர் இருக்கிறதுனால துண்டு துண்டா விழுது. அப்போ சேமிக்கப்பட்ட வாக்குகள் வந்து சரியான வாக்காளர் நோக்கத்தை குறிக்குமா என்பதுல ஒரு இயல்பான சந்தேகம் இருக்கு. அதாவது தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டதாக இருந்தாலும் சரியான தீர்ப்பு வழங்கப்பட்டது என்று அனைவராலும் உணரப்பட வேண்டும். இதுதான் நீதி பரிபாலனத்தோட அடிப்படை கோட்பாடு. சுதந்திரமான தேர்தல் நடத்தப்பட்டது என்று சாதாரண வாக்காளர்களும் உணர வேண்டும். அதுதான் வந்து தேர்தலின் புனிதத்துவம். அந்த மாதிரியான தேர்தல் தான் நடத்தப்பட வேண்டும், எந்த சந்தேகமும் வரக்கூடாது. ஆனால் இங்கு வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு சின்ன புள்ளி வைத்திருக்கிறது. நாம் வந்து சந்தேகம் கிளப்பினால் அந்த வாக்குப்பதிவு எந்திரங்களை மறுதணிக்கை செய்து அப்படியான ஒரு மோசடி நடைபெறவில்லை என்று நிரூபிக்கப்பட்டால் அதற்கான செலவை வந்து அந்த சந்தேகத்தை கிளப்பிய தாவாவை கிளப்பிய வேட்பாளர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு புள்ளி இருக்கிறது. அது வந்து அவ்வளவு சரியான புள்ளி அல்ல. காரணம் வந்து ஒரு வேட்பாளருக்கு ஐயம் தெரிவிப்பதற்கான உரிமை இருக்கிறது. அதை வந்து நாம் மீண்டும் ஒரு முறை அதை பணத்தோடு இணைத்து அப்படியான ஒரு சட்டத்தை கொண்டு வருவது அல்லது ஒரு டைரக்ஷனை போடுவது என்பது சுதந்திரமான தேர்தலுக்கு அது சரியாக இருக்காது என்பதுதான் எனது கருத்து. எடுத்துக்காட்டாக காஞ்சிபுரத்திலே வந்து போன தேர்தலுக்கு முந்தைய தேர்தல் பிரச்சனை வந்தது.
வந்தபோது VVPAT எந்திரத்தில் இருக்கிற ஓட்டு சீட்டுகளை வைத்துத்தான் பிரச்சனை தீர்க்கப்பட்டது. இப்படி இன்னும் போன 2019 தேர்தலில் தமிழ்நாட்டில் 3 பாராளுமன்ற தொகுதிகளிலே பதிவான வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் விவிபேட்டுக்கும் வித்தியாசம் இருந்தது. இந்தியா முழுவதும் 75 தொகுதிகளில் வித்தியாசம் இருக்கிறது என்கிற ஒரு பட்டியலை வந்து சுப்ரீம் கோர்ட்டிலே சமர்ப்பித்திருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் உச்சநீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது எனக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது.
திரு தராசு ஷ்யாம், இறுதி நாள் விசாரணையின் போது உச்சநீதிமன்ற அமர்வு 5 கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. அதாவது தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்து இது குறித்து விளக்கம் அளிக்கணும். அதாவது வாக்கு எந்திரத்தில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலரை எந்த மாற்றமும் செய்ய முடியாது என ஆணைய அதிகாரிகள் விளக்கம் அளிச்சிருந்தாங்க. ஆனா வழக்கு தொடுத்தவர் வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மைக்ரோ கண்ட்ரோலர் உள்ள பிளாஷ் மெமரியை மீண்டும் ப்ரோக்ராம் செய்யலாம், அதற்கான கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து மாற்ற முடியும் அப்படின்னு அவர்களை வாதங்களை வச்சாங்க. இதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. வெறும் சந்தேகத்தின் அடிப்படையில மட்டும் இது ப்ரூஃப் பண்ணவே முடியல, சொல்ல முடியாது, உத்தரவு பிறப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
எந்த பிளாஷ் நாம் வந்து ரீப்ரோக்ராம் செய்யலாம் அல்லவா? பொதுவாக மிஷினில் இருக்கிற எம்பெடட் சாஃப்ட்வேர் இதை தாண்டி வெளி மென்பொருள் எது அதில் வந்து உட்செலுத்தப்பட்டாலும் அதை வந்து ரீப்ரோக்ராம் செய்யலாம். பிளாஷ் மெமரி ரீப்ரோக்ராம் செய்யலாம் என்பது கணினி நிபுணர்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் VVPAT எதற்காக கொண்டு வரப்பட்டது? வாக்காளர் தனது வாக்கை செலுத்திவிட்டு உண்மையிலேயே பதிவானதா இல்லையா என்கிற சந்தேகத்தோடு வாக்கு சாவடியை விட்டு வெளியே போகக்கூடாது. இந்த வாதங்களை வைத்துத்தான் விவிபேட்டுக்கு உச்சநீதிமன்றம் ஆணை கொடுத்தது. அப்படி என்றால் விவிபேட்டில் சில சந்தேகங்கள் எழும்பும் போது உச்சநீதிமன்றம் தனது பழைய ஆணையை ஒப்பிட்டு அதற்கான ஒரு தீர்வை கண்டுபிடித்திருக்க வேண்டும் என்பதுதான் என் கருத்து. காரணம், தேர்தல் கமிஷனில் இருக்கிற அதிகாரிகள் அவர்களுக்கு நிபுணர்கள் சொல்வதைத்தான் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கிறார்கள். அதுபோக இது ரீட்ரையல் அல்ல, எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருந்தன, அவற்றை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகளை அழைத்தோம். எனவே வந்து இதுமேல் வந்து மறு விசாரணை நாங்கள் நடத்த முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். எனவே தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்த விளக்கங்களுக்கு வழக்கு தொடுத்தவர்கள் தரப்பிலிருந்து மறு விளக்கங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பே அதில் கிடைக்கவில்லை. அது வந்து இதில் ஒரு பெரிய பின்னடைவு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
திரு தராசு ஷ்யாம், உங்களுடைய பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.